Ramana மகரிஷியுடன் உரையாடல்கள். உரையாடல் 14. ஆன்ம ஞானம் விவரிப்புக்கு அப்பால் உள்ளது. ஒரு வயதானவர் வந்து கூடத்தில் அமர்ந்தார். மகரிஷி அப்போது சர்மாவின் அருணாச்சல அக்ஷர மணமாலையின் திருத்தப்பட்ட சமஸ்கிருத பதிப்பை படித்துக் கொண்டிருந்தார். அருணாச்சல அக்ஷர மணமாலை அருணாச்சலர் மீது மகரிஷி அளித்து அருளிய தெய்வீக பாடல்களில் முதலாவதாகும். வந்தவர் மென்மையாக கேட்டார். ஆன்ம ஞானம் வெளிப்படுத்தி விவரிப்பதற்கு அப்பாற்பட்டதாகும் என்று சொல்லப்படுகிறது. வெளிப்பாடும் எந்த சமயத்திலும் ஆன்ம ஞானத்தை வர்ணிப்பதில் தோல்வியடைகிறது. இது எப்படி? மகரிஷி: இந்த கருத்து அருணாச்சல அஷ்டகத்தின் இரண்டாவது வரிசையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் ஆன்ம அனுபவத்தை வெளிப்படுத்தி விவரிப்பது சாத்தியமற்றது என்று அங்கீகரித்து கொண்டாலும் ஆன்ம ஞானம் உள்ளது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதை கேட்டவுடன் அந்த மனிதர் உணர்ச்சி வசப்பட்டது வெளிப்படையாக தெரிந்தது. அவரது சுவாசம் ஆழ்ந்தும் வலுவானதாகவும் இருந்தது. அவர் பிறகு தரையில் விழுந்து பணிவுடன் நிலம் படிந்து வணங்கினார். ஓரிரு நிமிடங்கள் கழித்தே எழுந்து நின்றார். சில நேரத்திற்கு அமைதியாக இருந்த பின் கூடத்தை விட்டு வெளியேறிச் சென்றார். அந்த மனிதருக்கு ஒருவித ஆன்மீக ஒளிர்வு நிகழ்ந்திருந்தது என்பது தெளிவாகத் தெரிந்தது. அவர் மகரிஷியிடம் அதன் அங்கீகாரத்தையும் உறுதிப்படுத்தலையும் நாடினார். அதற்கு தகுந்தாற்போல் மகரிஷியும் விடையளித்தார். அந்த மனிதருக்கு உறுதி கிடைத்தது. தன் சார்பில் வந்த கடவுளின் தெய்வீக ஆதரவை பணிவுடனும் உணர்ச்சியுடனும் ஏற்றுக்கொண்டார். உரையாடல் 15. உபனிஷதத்தின் ஒரு வாச்சகத்தை பற்றி கேள்வி கேட்கப்பட்டது. தனி முதன்மையான உச்ச உயர்வான ஆன்மா நுட்பமானவற்றையெல்லாம் விட நுட்பமானது, மிக பெரியதானவற்றையெல்லாம் விட பெரியது. மகரிஷி: அணுவின் அமைப்பு கூட மனதால் தான் காணப்படுகிறது. எனவே மனம் அணுவை விட நுட்பமானது. மனதுக்கு பின்னால் உள்ளது, அதாவது தனிப்பட்ட ஆன்மா, மனதை விட நுட்பமானது.
மேலும் Tamil முனிவர் மாணிக்க வாசகர் சொல்லியிருக்கிறார், சூரிய ஒளியின் ஒரு கதிரொளி கிரணத்தில் நடனமாடும் தீப்பொறி துகள்களில் ஒவ்வொரு துகளும் ஒரு பிரபஞ்சத்திற்கு பிரதிநிதியானால் முழு சூரியனின் கதிரொளியானது உச்ச உயர்வான ஆன்மாவுக்கு பிரதிநிதியாகும். உரையாடல் 16. மகரிஷியை காண ஒரு விருந்தாளி. திரு டக்ளஸ் எயின்ஸ்லி கிராண்ட் டஃப் என்ற 70 வயதுள்ள ஆங்கிலேய கனவான் தமிழ்நாட்டின் முந்தைய ஆளுநரின் உடன் பிறந்தவரின் மகன். அவர் ஒரு எழுத்தாளர், கவிஞர். இதற்கு முன்பு ஆத்தன்ஸ், பாரிஸ், ஹேக் முதலிய இடங்களில் இருந்த இங்கிலாந்தின் தூதர் அலுவலகத்துடன் இணைப்பு வைத்திருந்தார். அவர் சென்னையின் அரசாங்க இல்லத்தில் விருந்தாளியாக வந்திருந்தார். அவர் திரு பால் பிரண்டன் கொடுத்த அறிமுக கடிதத்துடன் மகரிஷியை சந்திக்க வந்தார். அடுத்த நாள் அவர் மறுபடியும் வந்து கூடத்தில் ஒரு மணி நேரத்திற்கு சிறிது குறைவாக அமர்ந்திருந்தார். 2 நாட்களிலும் பெரும்பாலும் பேச்சுவார்த்தை நிகழவில்லை. கூர்ந்த பார்வைகள் மட்டுமே சந்தித்தன. அவரது பழக்க வழக்கங்கள் மிதமாக இருந்தன. பகல் 1 மணி வரையில் அவர் ஒன்றுமே சாப்பிடாமல் பிறகே பகலுணவு ஏற்றுக்கொண்டார். மாலையில் காஃபியும் பிஸ்கட்களும் உண்டு அதற்கு பிறகு ஒரு உணவும் ஏற்காமல் ஓய்வு பெறச் செல்கிறார். அவர் மணமாகாதவராகவே இருந்துள்ளார். தினமும் காலி வயிற்றில் சில மைல்களுக்கு நடந்து சென்று வருகிறார். மிகவும் சிறிதளவுதான் பேசுகிறார். அவரது நடத்தைகளில் மிக்க நயமும் மென்மையும் இருக்கின்றன. அவரது குரல் மிகவும் தாழ்வாகவும் மென்மையாகவும் உள்ளது. அவரது சொற்கள் இதயத்திலிருந்து வருவதாக தெரிந்தது. காலமாகிய Sir John Woodroffe, Sir Sarvepalli Radhakrishnan, இங்கிலாந்தின் ஆக்ஸ்போர்ட் கலாசாலையில் சமஸ்கிருத பேராசிரியராக இருந்த திரு தாமஸ் முதலியோர் இவரது நண்பர்களில் சிலர். அவர் வேதம் ஓதுவதை கேட்க தனது விருப்பத்தை தெரிவித்தார். திங்கட்கிழமை ரீகா என்னும் இடத்திலிருந்து ஒரு கடிதம் வந்தது. அதிலிருந்த கேள்விகள் பிரிந்த ஆன்மாக்களின் உள்ளமையை பற்றியும் அவர்களுக்கு எப்படி சிறந்த முறையில் சேவை செய்வது என்பது பற்றியும் இந்த ஐரோப்பிய விருந்தாளி கேட்ட கேள்விகளை ஒத்திருந்தன. ரீகாவிற்கு அனுப்பிய பதில் அவருக்கு படித்து காட்டப்பட்டது. அவரது முன்னிலையில் மகரிஷியின் உள்ளது 40 என்ற கவிதையிலிருந்து Tamil பாட்டுக்களும் வேத ஓதுதலும் வழங்கப்பட்டன. அவர் இந்த இன்னிசைகள் மிகவும் பிரமாதமாக இருப்பதாக கருதினார்.
அவர் அடுத்த நாள் மாலையில் வந்தபோது மற்றவர்கள் அதிசயப்படும்படி தனக்கு முன்னிரவு நிகழ்ந்த அற்புத அனுபவத்தை மகரிஷியிடம் உரைத்தார். அது என்னவெனில், அவர் தமக்குள் வலது பக்கத்தில் இதய மையத்தில் மின்சார ஒளி போல் ஒன்றை கண்டார். அவர் மேலும் தமக்குள் கதிரவன் பிரகாசிப்பதை கண்டதாக உரைத்தார். மகரிஷி சிறிது புன்னகைத்து பின் ஒருவரை விருந்தாளிக்கு ஆத்ம வித்யா, ஆன்ம அறிவு என்ற நூலின் மொழிபெயர்ப்பை படித்துக் காட்ட வைத்தார். ஆன்ம ஞானம் என்பது மனம் என்ற சுய உணர்வின் சித்த விரிவாக்கத்திலிருந்து வேறுபட்ட அகண்ட சிதாகாரமான ஆன்மாவைச் சேர்ந்து அடைவதாகும் என்று அதில் சுருக்கமாகச் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விளக்கம் விருந்தாளிக்கு மிகவும் பிடித்தது. மகரிஷி அவரை பற்றி பிறகு பேசிய போது இவ்வாறு சொன்னார். ஒரு 70 வயதுள்ள முதியவர் தனது சொந்த வீட்டில் தான் சம்பாதித்த வருமானத்தில் சௌகரியமாக அமைதியாக வாழ்வதை தேர்ந்தெடுக்கவில்லை. அவரது ஆவல் எவ்வளவு ஆழ்ந்ததாகவும் தீவிரமாகவும் இருந்தால் அவர் தனது சொந்த நாட்டை விட்டுவிட்டு 6000 மைல் கடற்பயணம் செய்ய துணிவதுடன் ஒரு வெளிநாட்டில் ரயில் பயணங்களின் கஷ்டங்களை எதிர்கொண்டு மொழிகள் தெரியாமல் தன்னந்தனியாக வாழும் எதிர்பாராத திருப்பங்களில் ஈடுபட்டு வெயிலின் கொடுமைக்கு இணங்கி தனக்கு பழக்கமில்லாத ஒத்துவராத சூழ்நிலைகளில் வாழ்வார். அவர் தனது வீட்டிலேயே சந்தோஷமாக இருந்திருக்கலாம். தனது உட்புற மன அமைதிக்காக உள்ள ஏக்கம்தான் அவரை இங்கு கொண்டு வந்துள்ளது.
இவ்வாறு மகரிஷி சொன்னார்.
உண்மைதான். அவர் இங்கு வந்து சேர்ந்த 4 நாட்களுக்குள் அவருக்கு ஏற்பட்ட ஒளி வீசுகின்ற அனுபவங்களிலிருந்தே அவரது ஆர்வத்தின் தீவிரம் வெளிப்படுகிறது என்று சொல்கின்றனர். தொடர்ந்து உரையாடல் 16. துக்கம் அனுசரிக்க காரணமில்லை. ஐரோப்பிய விருந்தாளி பிரிந்து சென்ற ஆன்மாக்களை பற்றியும் அவர்களுக்கு சேவை செய்ய சிறந்த முறை எதுவென்றும் கேட்டார். பிரிந்து சென்ற ஆன்மாக்களை பற்றிய கேள்விக்கு விளக்கம். ஒருவர் தன்னை தன் உடலோடு இணைத்திருக்கும் வரை தோற்றங்களாக வெளிப்படுத்தப்பட்ட எண்ணம் அவருக்கு உண்மையாக இருக்கும். தன் உடல் மற்றொரு உடலிலிருந்து ஏற்பட்டதாக கற்பனை செய்து கொண்டிருப்பதால் தன் உடல் எவ்வளவு உண்மையாக உள்ளதோ அதே அளவுக்கு மற்றவரின் உடலும் உண்மையாக இருக்கும்.
சந்ததியாக உள்ளவர் இன்னும் இங்கு இருப்பதால் தான் மற்றொருவரிடமிருந்து பிறந்தவர் என்று நினைப்பதால் ஒரு சமயத்தில் உலகத்தில் இருந்து பிரிந்த மற்றவர் மரணத்தை கடந்து உறைவதாகத் தோன்றுகிறது. இந்த சூழ்நிலைகளில் நம் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களான பித்ருக்களின் மற்ற உலகம் உண்மை. நாம் அளிக்கும் வழிபாடுகளால் அவர்கள் பயனடைவர். அதற்கு மாறாக வேறு விதத்தில் சிந்தித்து பார்த்தால், ஒரே உண்மையான உள்ளமை ஆன்மா. அதிலிருந்து முந்தைய பிறப்புகளிலிருந்து பெற்ற ஆழ்ந்து பதிந்த மனப்போக்குகளின் விதைகளை தனக்குள்ளேயே கொண்ட நான் உணர்வு எழும்பியுள்ளது. நான் உணர்வையும் மனப்போக்குகளையும் இந்திரியங்களையும் ஆன்மா ஒளியூட்டுகிறது. இதனால் மனப்போக்குகள் உலகமாக பிரபஞ்சமாக உருவாகி இருப்பது போல் இந்திரியங்களுக்கு தோன்றுகிறது. ஆன்மாவின் பிரதிபலிப்பான நான் உணர்வுக்கும் இது தெரிகிறது, உணர முடிகிறது. நானுணர்வு உடலுடன் ஐக்கியமாகிக் கொள்கிறது. ஆன்மாவின் தரிசனத்தை இழந்து விடுகிறது. இந்த கவனமற்ற பிழையின் விளைவு ஆழ்ந்த அறியாமையும் தற்போதைய வாழ்வின் துயரமும் ஆகும். நானுணர்வு ஆன்மாவிலிருந்து தனியே எழும்பி அதை மறந்து விடுவதுதான் பிறப்பு. ஒரு விதத்தில் இதை ஒருவரின் பிறப்பு தன் அன்னையையே அழிப்பதாகச் சொல்லலாம். தன் அன்னையை மீண்டும் பெற இப்போதுள்ள ஆசை உண்மையில் ஆன்மாவை பெறும் ஆசையே ஆகும். இதுவே ஆன்மாவின் தன்னிலையை அறியும் நிலையாகும். நான் உணர்வின் அழிவாகும். இதுதான் அன்னை எப்போதும் வாழ்வதற்காக அன்னையிடம் சரணடைவதாகும். பிறகு மகரிஷி யோக வசிஷ்டத்தின் Tamil பதிப்பிலிருந்து ஒரு கதையை படித்துக் காட்டினார். தீர்க்க தபசி என்பவருக்கு 2 புதல்வர்கள், புண்ணியம், பாவம். பெற்றோர்கள் காலமான பிறகு இளைய புதல்வர் மிகவும் துன்புற்றார். அவரை மூத்த புதல்வர் இவ்வாறு தேற்றினார். நமது பெற்றோர்களின் மறைவுக்காக ஏன் துக்கம் அனுசரிக்கிறாய்? அவர்கள் எங்கிருக்கிறார்கள் என்று நான் சொல்கிறேன். அவர்கள் நம்முள்ளேயேதான் இருக்கிறார்கள். அவர்கள் நாமேதான். ஆற்றின் நீரோட்டம் தான் செல்லும் வழியில் பல பாறைகள், பள்ளங்கள், மணல்கள், ஏற்றங்கள், இறக்கங்கள் முதலியவற்றின் மீதெல்லாம் சென்றாலும் நீரோட்டம் இவற்றால் பாதிக்கப்படுவதில்லை. அதுபோலவே பல எண்ணிக்கையற்ற பிறவிகளில் பிறப்புகள், இறப்புகள், இன்பங்கள், துன்பங்கள் முதலியவற்றிலெல்லாம் உயிரோட்டம் இருந்து கடந்து சென்றுள்ளது.
மேலும் இன்பங்கள், துன்பங்கள், பிறப்புகள், இறப்புகள் இவையாவும் நான் உணர்வு என்னும் கானல் நீரில் பொய்யாகத் தெரியும் தண்ணீரின் மேற்பரப்பில் உள்ள அலை நெளிவுகள் போலவாகும். ஆன்மா ஒன்றுதான் உண்மை. அதிலிருந்து நான் உணர்வு தோன்றி எண்ணங்களின் மூலம் ஓடிச் செல்கிறது. எண்ணங்கள் உலகமாக பிரபஞ்சமாக தோன்றுகின்றன. அதில் அன்னையரும் தந்தையரும் நண்பர்களும் உறவினர்களும் தோன்றி மறைகின்றனர். இவர்களெல்லாம் ஆன்மாவின் தோற்றங்கள்தான். அதனால் ஒருவரின் பெற்றோர் ஆன்மாவின் தன்னிலையை விட்டு வெளியே இல்லை. எனவே துக்கம் அனுசரிக்க காரணம் இல்லை. இதை கற்றுக்கொள், அறிந்து உணர்ந்து கொள், சந்தோஷமாக இரு.